ஹாய் ஹலோ டூட்ஸ், அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சரஸ்வதி அம்மனை நாங்கள் வந்து இப்படி தான் வருஷம் வருஷம் கும்பிடுவோம். நீங்கள் எப்படி கும்பிடுவீங்க, இன்றைக்கி எப்படி கும்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வித்யாஸ்ரம்பம் சித்தவதுமே சாந்தம் கரிஷ்யாமி. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாஸ்ரம்பம் சித்தவதுமே சாந்தம் கரிஷ்யாமி. வித்யாசிரமம் சித்தவதுமே சாந்தம் கரிஷ்யாமி. கருணையும் உருவமாகிய அற்புத கோலம் நீட்டி அரும்பெரும் சிரத்தின் மேலே சிற்றர விமனமெங்கும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்பதம் பாடி பணிந்தோம் பூங்குழலே போற்றி போற்றி. அற்புத கோலம் நீட்டி அரும் பெரும் சிரத்தின் மேலே சிற்றர விமனமெங்கும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று.
எல்லோரும் இந்த பதிவை பார்த்து நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. இன்றைக்கி சரஸ்வதி அம்மன் பூஜை வந்து ஃபினிஷ்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.